அதான் நேத்து சந்திரபாபு நாயுடு அவர் கரடி காரி துப்புற மாதிரி சொல்லிட்டாரு. என்ன சொல்றாரு சந்திரபாபு நாயுடு அவரு? என்னையா ரெண்டு மொழி மூணு மொழின்னு சண்டை போட்டுக்கிறீங்க, பத்து மொழி கத்து கொடுக்குறேன், பத்து மொழி கத்து கொடுப்பேன். அவர் இன்னைக்கு சொல்ல, நீ ஆந்திரால மட்டும் இருக்கக்கூடாது, ஹைதராபாத்ல வேணும், பே ஏரியா சான் பிரான்சிஸ்கோ ஆளணும், மைக்ரோசாப்ட் கூகுள்னு பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் பயன். அதெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்னன்னே தெரியாது. அவர் அன்னைக்கு ஐரோப்பியா ஃபுல்லா நாம இருக்கணும், அமெரிக்கா ஃபுல்லா இருக்கணும், தெலுங்குக்காரங்க டெல்லியில இருக்கணும், ஹிந்தியும் கத்துக்கணும், தெலுங்கு வேணும். அவர் பத்து மொழிகளை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதுறார். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் நீட்டு கடிதம் எழுதுன மாதிரி தான். முதலமைச்சர் அவர்களுக்கு எழுதின எத்தனை கடிதத்துக்கு ஒரு பதில் வந்துச்சுல? நீட்டுக்கு எழுதின கடிதம் என்னாச்சு? இந்தியால பாரதிய ஜனதா கட்சி சாராத எல்லா முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதினார். இன்னைக்கு முதலமைச்சர் காலையில முகநூல்ல சொல்றாரு, ட்விட்டர்ல சொல்றாரு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையெழுத்து இயக்கம் சர்க்கஸ் மாதிரி இருக்காம. கொடுமை பாருங்க. சரி, Udhayanidhi ஸ்டாலின் நீட்டு கையெழுத்து இயக்கம் நடத்தினாரு, என்னாச்சு? நீங்க பத்திரிகையில காமிச்சீங்க, நீட்டுக்கு வாங்கின கையெழுத்துல குப்பை தொட்டில போட்டு போயிருந்தாங்க. அப்ப உங்க பையன் நடத்துறது எப்படி இருந்துச்சாமா? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையெழுத்து இயக்கம் முப்பத்தாறு மணி நேரத்துல முதலமைச்சர் கிடுகிடுத்து காலையில எட்டு மணிக்கு பதிவு செய்யறாரு, இது சர்க்கஸ் மாதிரி இருக்கு. இவருடைய அப்பா தான் கேட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல எங்க இருக்கு? உங்க பையன் நடத்தின நீட்டு கையெழுத்து இயக்கம் என்னாச்சு? மீடியாக்கு அக்கௌண்டபிலிட்டி கொடுத்தாங்களானே? நீட்டுக்கு எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, எத்தனை பேர் கையெழுத்து எந்த மாவட்டத்துல வந்துச்சு? நாங்க வெப்சைட்ல அக்கௌண்ட் பண்றோன்னு நீங்களே உங்களுடைய மொபைல் நம்பர்ல போய் அக்சஸ் பண்ணுங்க. ஒரே ஒரு முறை தான் நீங்க பண்ண முடியும். இரண்டாவது முறை பதிவு பண்ணா நன்றி சொல்லி மெசேஜ் வரும். ஏன் முதலமைச்சர் இவ்வளவு பேசுற Udhayanidhi ஸ்டாலினை கூப்பிட்டு, தம்பி இந்த நீட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் நடத்தினியாப்பா, நான் தானே முத கையெழுத்து போட்டேன், அதை கொண்டாந்து சப்மிட் பண்ணுப்பா, அதை அப்படியே மறந்துட்டு அடுத்த இஷ்யூக்கு போயிட்டாங்க. ஆனால் இவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையெழுத்து இயக்கத்தை பற்றி பேசுவதா வேடிக்கைங்க. நாங்க எங்க சண்டை போடுறோம்? ஆரோக்கியமா தான் இருக்கிறோம், ஆரோக்கியமா விவாதம் பண்றோம். எங்களோடு சண்டை போடுவது யார்? எங்களோடு வேண்டாம் என்று தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி வந்துடக்கூடாது, மோடி ஐயா வந்துடக்கூடாது, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டம் வந்துடக்கூடாது என்று சதி திட்டம் போட்டு தினமும் சண்டை போடுவது நாங்களா மாநில அரசா? அதனாலதான் இன்னைக்கு வீதியில போய் மக்களை சந்தித்து கையெழுத்து வாங்குறோம். ஏன் எங்களுக்கு தேவையில்லாத வேலையாங்கனாது? இவர்கள் வேண்டும் என்று தடுக்கின்றார்கள். அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு என்னன்னு சொல்லுவாங்க, காலையில என்ன கலர் ட்ரெஸ் போடணும்னு சொல்லுவாங்க, என்ன படம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எல்லாமே திமுக தீர்மானிக்கிறாங்க. எந்த படம் தியேட்டர் ரிலீஸ் ஆகும் இவங்க தீர்மானிக்கிறாங்க, என்ன செய்யணும் இவங்க தீர்மானிக்கிறாங்க. அது எப்படி தீர்மானிப்பதற்கு என்ன உரிமைங்கன்னா, இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மூன்று மொழியை பிரத வச்சுக்கலாம், நாங்க ரெடி, நாங்க என்ன வேண்டாம் நான் சொல்றோம், லட்டு மாதிரி நாங்கள் முதல் கோரிக்கையாக வச்சு மக்கள்கிட்ட வர்றோம், நீங்க வைக்க தயாரா? எதுவுமே பேசக்கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு மொழி தான் படிக்கணும்னு பேசணும். பாரதிய ஜனதா கட்சி மக்கள் தமிழ் மொழி பயிற்று மொழியா இருக்கணுங்க, மூன்றாவது ஒரு மொழி இந்திய மொழி எடுத்து படிங்கன்னு நாங்க வைக்கிறோம். வேற எந்த கோரிக்கையும் நாங்க வைக்க ரெடி இல்ல. வர தயாரா? வர தயாரான்னு கேட்கிறேன். ஆனா திமுக தயாரா இல்ல. வாய்ச்சவடால் விட்டுட்டு அடுத்து எஸ்கேப் ஆகி ஓடிடுவாங்க.